ஒரு வயதான தாத்தா தனது மனைவிக்காக தலையணை செய்ய இலவம் பஞ்சு மரத்திலிருந்து பஞ்சை எடுத்துக் கொண்டிருந்தார். அப்போது ஒரு இளம் பெண் அவரிடம் வந்து, தாத்தா, நீங்கள் பஞ்சை எடுத்துக் கொள்ளுங்கள், எனக்கு அந்த பஞ்சு விதைகளை தருகிறீர்களா என்று கேட்டாள். இருவரும் சேர்ந்து பஞ்சை எடுக்க முடிவு செய்தனர். தாத்தா பஞ்சையும் அந்த பெண் விதையையும் எடுத்துக்கொண்டனர். சில நிமிடங்களுக்கு பிறகு அந்த பெண் தாத்தாவிடம், தாத்தா, இந்த பஞ்சில் ஒரு ரிப்பன் செய்து தருவீர்களா என்று கேட்டாள். ஆச்சரியமடைந்த தாத்தா, எனக்கு தலையணை செய்ய மட்டுமே தெரியும், இப்போது இருட்டிவிட்டது, நீ போகலாம் என்றார். பிறகு விதைகளை ஒரு பேப்பரில் சுற்றி கொடுத்து அவளை அனுப்பி வைத்தார். அந்த பெண் போன அடுத்த நொடியே தாத்தாவுக்கு உடல்நிலை சரியில்லாமல் போனது. அவருக்கு காய்ச்சல் வந்தது. நடக்க முடியாமல் கஷ்டப்பட்டு வீட்டிற்கு சென்றார். வீட்டிற்குள் நுழைந்தவுடன் அவரது இறந்து போன தாயின் ஆவி அவரது மனைவியின் உடலில் புகுந்து, நீ பஞ்சு ரிப்பன் கேட்ட அந்த பெண் ஒரு சாமானிய பெண் அல்ல, அவள் ஒரு பேய் என்று சொன்னது. உடனே, நீங்கள் ஒரு ரிப்பன் வாங்கி அதே மரத்தின் அடியில் வைத்துவிட்டு வாருங்கள் என்று சொன்னது. பயந்து போன தாத்தா கடைக்கு ஓடி ஒரு ரிப்பன் வாங்கி திரும்பி பார்க்காமல் அதே இலவம் பஞ்சு மரத்தின் அடியில் வைத்துவிட்டு வந்தார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.